மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின்ற பரப்புரையை ஏறக்குறைய தமிழகம் முழுக்க tvk தொண்டர்கள், tvk நிர்வாகிகள், tvk மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய், ஓகே, அது சரி, மக்களையே ஒன்றும் சந்திக்கலையே விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்விதான். எப்போ சந்திக்க போகிறார் அப்படின் பொழுது அந்த சந்திப்பு, அந்த மக்கள் நடைபயணம், அந்த மக்களை சந்திக்கிற அந்த அந்த பரப்புரை எது வேணாலும் வச்சுக்கலாம், வந்து அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் மாற்று கருத்து இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா, திரும்பவும் சொல்றது தான், தமிழகத்தில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக tvk வளர்ந்திருப்பதற்கு ஒரே காரணம் நடிகர் விஜய் தான். ஒரு மாஸ் ஹீரோ அரசியலுக்குள் வந்ததுதான் எல்லாருடைய கவனத்தையும் அது ஈர்த்திருக்கிறது. சமீப காலமாக விஜயோடைய அந்த செயல்பாடுகள், விஜயோடைய அந்த ஸ்பீச்சு, கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் தான் கொண்டு வந்திருக்குது. இதை கூட ஒரு நண்பர் சொன்னார், வந்து விஜயகாந்தை தாண்டிய ஒரு மாசு விஜய்க்கு இருக்குது அப்படின்றத ஒத்துக்கிறீங்களான்னு. ஒத்துக்கிற வந்து கண்டிப்பாக இருக்குது. வந்து எனக்கு அதை அதை மீறி வந்து விஜயகாந்த் கிட்ட கூட பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியாக சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். வந்து வறுமையை ஒழிப்போம், அப்புறமா வந்து லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சி அமைப்போம், அப்புறமா கடவுளுடன் மட்டும் மட்டும்தான் கூட்டணி, இப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் ஸ்டாண்டர்டு எடுக்கிறதுல வந்து விஜய் தான் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி. இது திரும்ப திரும்ப அந்த ஸ்டாண்டர்ட்ல தெளிவா இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து இப்போ அதை தான் நிறைய பேரோட கேள்வி கேட்குறாங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின்ற பொழுது அவர் கூட்டணிக்குள்ள போறதுக்கான சாத்தியமே இல்லையே, அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றாங்க. நீங்க கூட கூட்டணி பத்திலாம் சொல்லியிருக்கீங்களே என்ன கூட கேட்டிருந்தாங்க. வந்து கண்டிப்பா பாருங்க, காலம் மாறும்போது காட்சிகள் மாறும் அப்படின்னு. விஜய் தனித்து தான் நிக்க போறாருன்னு ஒரு முடிவோடு இருக்கும் பொழுது அது, ஏன்னா விஜய் மட்டும் ஒரு தனி மனித ஆள் வந்து கிடையவே கிடையாது டிவிகேல வந்து. அவருக்கு பின்புலமாக, அவருக்கு பக்கபலமாக ஆலோசனை சொல்வதற்கும் கருத்து சொல்வதற்கும் நல்லது கெட்டது சொல்வதற்கும் நிறைய பேர் இருக்காங்க, வந்து அனுபவசாலிகளா இருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் வரும்பொழுது இல்லைங்க இது கூட்டணி தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு, சரி மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின் போது இந்த வாசகத்துக்கு ஒத்து போறவங்க கூட்டணிக்கு வாங்க, அது அதனுடைய அர்த்தம் என்ன, முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அடுத்த விஷயத்துக்குள்ள வரும். இன்னைக்கு குறிப்பா பனையூர்ல tvk சார்பாக, tvk சார்பான்னு கூட சொல்ல முடியாது, டிவிகேவிலிருந்து மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக பூத் கமிட்டி உறுப்பினர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகிறது. அது காரணம் என்னன்னா, புதிய ஆப், புதிய செயலி, இந்த வாக்காளர்கள் சேர்க்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது வெறும் ஆப்லேயே வந்து இத்தனை கோடி வாக்காளர்களை சேர்த்த ஒரே கட்சி tvk தான் இருக்கும் இந்தியாவிலேயே வந்து. ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்து போயிடுச்சு வந்து. இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை வந்து ஒவ்வொரு கட்சியும் கையில எடுத்திருக்காங்க. இந்தியா முழுக்க ஒரு முன்னுதாரணமா மாறி இருக்கு வந்து tvk வந்து. ஏன்னா ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டாங்க, அந்த ஆப்ல இவ்வளவு பேர் வந்து சேர்ந்துருக்காங்களா, இல்ல அதெல்லாம் கூட அம்போக்கு, அதெல்லாம் சும்மாங்க ஜுஜுப்பி, அதெல்லாம் வந்து ஏமாத்துறாங்கன்னா இல்ல இல்ல, அதுல அவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஆதார் எண்ணு கொடுக்கணும், உங்களுடைய ஓட்டர் ஐடியோடைய நம்பரை அடிக்கணும், நான் அந்த கட்சியில் சேர்றேன்னு உறுதிமொழி எடுத்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இவ்வளோ ப்ராசஸிங் இருக்குது. இவ்வளோ ப்ராசஸிங்லாம் தூரம் சும்மா போய் கையெழுத்து போடலாம் முடியாது. அது இப்போ என்னன்னா அட்வான்ஸ் ஆப் ஒன்று வெளியிட போகிறார்கள். அதை வந்து அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி அந்த உறுப்பினர் சேர்க்கையை வந்து அவங்க பண்ணணும், இதெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்ட தகவல். இதெல்லாம் தாண்டி இவங்க ஒரு ஆப் ஒன்று இவங்களுக்குள்ள கட்சிக்குள்ள அது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்களுடைய பொறுப்பாளர்கள் ஒரே ஆப்புக்குள்ள அவங்க இணையிற மாதிரி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர். அந்த தகவலை வந்து அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் பேருக்கும் போய் சேர்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இது எல்லாம் இன்னைக்கு பனையூர் அந்த கூட்டத்தில் நடைபெற போகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. விஜய் கண்டிப்பாக கலந்து கொள்கிறார். அவங்களுடைய முழு நோக்கம் என்னன்னா, இந்த ரெண்டு கோடி பேர் உறுப்பினர், அந்த ரெண்டு கோடியை தாண்டிட்டா கூட சரி, அதுக்கு தான் இந்த அட்வான்ஸ் ஆப் வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதெல்லாம் மீறி கட்சியை கொண்டு போய் பாமர மக்கள்கிட்ட கூட போய் சேருங்க அப்படின்ற ஒரு விஷயம் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது சமீப காலமாக ஒரு கட்சின்னு இருந்தா அதுல உட்கட்சி பூசல் இருக்கதான் செய்யும். அது ஆரம்பத்துல இருந்தே விஜய் கட்சியில இருந்துகிட்டே இருந்தது. வந்து ஜாதி பார்த்து பொறுப்பு கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து இந்த பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க, அப்புறம் வந்து இவன் பணக்காரன் இவன் ஏழன் அப்படின்னு அதுல வந்து பாகுபாடு பார்க்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்து உள்ளே கூட நிறைய சலசலப்புகள்லாம் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னன்னா விஜய் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாரு, அது சில பொறுப்பாளர்களுக்கு செலவு பண்ணவங்களுக்கெல்லாம் அதிருப்தியில இருக்காங்க. நாங்க கூட்டணி, நீங்க யாரு கூட கூட்டணி வச்சு அதில் நாங்க சீட்டு வாங்கணும், ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கணும், குறிப்பா எம்எல்ஏ சீட்டு நம்ம இவ்வளோ இவ்வளோ தொகுதி வந்து ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா கூட்டணி தான் முடியும். நாங்க இவ்வளவு தூரம் நாங்க செலவு பண்ணியிருக்கோம், நாங்க உழைச்சிருக்கிறோம், அதனுடைய பலன் என்ன அப்படின்னு கொஞ்சம் புகைச்சல் அது ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் மீறி ஆரம்பத்துல இருந்து அந்த சின்ன சின்ன சண்டையெல்லாம் இருந்திருக்கு. அது விஜயெல்லாம் கூட நேரடியா பேசி அப்புறமா வந்து சில பேருக்கெல்லாம் வந்து வீடியோ கால்லையே இன்ப அதிர்ச்சியாக வீடியோ கால்லாம் போயிட்டு ஒழுங்கா கட்சியில இருந்தா இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா கடையை காலி பண்ணிட்டு க கிளம்புங்க, ஏற கட்டின்னு கிளம்புங்க அப்படின்னு டைரக்டாகவே வார்னிங் பண்ண சம்பவங்கள்லாம் உண்டு. இப்போ அதெல்லாம் தாண்டி பெரும் புகைச்சலாக ஒரு விஷயம் வந்து அங்கே போயிட்டு இருக்கு. என்னன்னா, ஏன்னா விஜய்க்கு அடுத்த அதிகார மையத்தில் இருப்பவர் வந்து ஆனந்த், புஷி ஆனந்த், ஏன் ஆனந்த் தான் சொல்லலாம். அவர் அவர் தான் அதிகார மையத்துக்குள்ள இருக்காரு. எங்க போனாலும் அவருக்கு வந்து விஜய்க்கு அடுத்தபடியான ஒரு ஒரு பப்ளிசிட்டி, ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரும் வரவேற்பு இதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி வந்து அவரே தன்னை வந்து அடுத்த கட்டமா முன்னிலைப்படுத்துகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து அறுபத்தஞ்சு பேர் ஆனந்தோடைய ஆதரவாளர்கள். ஆஹ் இவர் சொல்றதை தான் அவங்க வந்து கேட்கிறாங்க, ஏறக்குறைய இவருடைய கண்ட்ரோல்ல தான் அவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு வதந்தியா அல்லது உண்மையா எதுன்னு தெரியல, உள்ள ஒரு புகைச்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்குதான் வந்து இந்த மாவட்ட செயலாளர்கள் முக்கிய நிர்வாகிகள் இருக்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல விஜய் ஒரு ஃபேக் ஐடி மூலமா இருக்கார். வந்து அது விஜய் தான் தெரியாது, அவர் தான் இருக்கார், அவர் தான் கண்காணிச்சிட்டு இருக்காரு. அங்க போடுற போஸ்ட்டு, அங்க போடுற சில போட்டோஸு, அங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நடக்கிற விவாதங்கள் எல்லாத்தையும் விஜய் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல அவருக்கு தெரிய வந்தது என்னன்னா, ஓகே அடுத்த கட்டமா ஆனந்த் தான் முன்னிலைப்படுத்துகிறார், இல்ல முன்னிலைப்படுத்தப்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு கொஞ்சம் கடுப்பாச்சுன்ற கூட சொல்றாங்க. இல்லைன்னா வந்து அவரை கொஞ்சம் அடக்கி வாசிங்க, நான் தான் தலைவர், நான் சொல்றது தான். ஆனா ஆனந்த் வந்து எங்க போனாலும் அவர் வந்து சும்மா சொல்லக்கூடாது, எங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், எங்க மீட் யாரை வந்து மீட் பண்ணாலும் வந்து தலைவர் சொல்லிட்டேங்க, தலைவர் சொல்லிட்டேங்க, தலைவர் சொல்லிட்டேங்க, திரும்ப திரும்ப அதை தான் சொல்றாரு. அதெல்லாம் மீறி சமீபத்துல வந்து இந்த ஸ்டிக்கர் வீடு வீடா போய் ஒட்டினாங்க இல்லைங்களா, அதுல விஜய் போட்டோ அதற்கு இணையாக ஆனந்த் போட்டோ இருந்தது. பலருக்கு அதிருப்தியா இருக்குது. இது தலைவருடைய விஜயுடைய கவனத்திற்கு வந்து இது வாட்ஸ்அப் குரூப்பில் இதெல்லாம் பகிரப்பட்டு மீடியாக்கள் செய்தியாக மாற்றப்பட்ட பொழுது தலைவர் நான் தான், ஆனந்த் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுப்பாவே பேசுனதாக ஒரு தகவல் வந்து இது இருக்கும். வந்து கட்சிக்குள்ள இருக்கதான் செய்யும். இப்போ இரண்டாம் நிலை தலைவர்கள் அப்படின்ட்டு வந்து எல்லா கட்சியிலும் வந்து அந்த போட்டி இருக்குது, வந்து இருந்தது. இரண்டாம் நிலை தலைவர்களுக்கு ஒரு போட்டி இருந்தது. இதெல்லாம் மீறி விஜயே சொன்னது என்னன்னா, நாம இப்பதான் முதலடி எடுத்து இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம். இந்த முதலடி எடுத்து இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுதே நமக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குதுன்னா, நாம கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை, கோஷ்டி பூசலை, ஒரு புகைச்சல் கொண்டு வந்து அதை வந்து வீணடிக்க வேணாம். அது வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற மீடியாக்களுக்கு பெரும் தீனியாக மாறும். இதுல மற்ற கட்சிகள் உள்ள இறங்கி நம்ம ஆட்டத்தை கலைச்சிருவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் ஒன்றுபட்டு ஒரே குடையின் கீழ் உறுதியாக வேலை செய்யும். நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு, அரசியல் உள்ளுக்குள்ள இருக்கிற அரசியல் எதுவா இருந்தாலும் சரி, அதை பேசி பேசி தீர்த்துப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி சரிங்க ஓகே, இப்போ கூட்டணி இல்லை அப்படின்ற பொழுது சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான ஓட்டா இருக்குது. வந்து இன்னைக்கு என்ன, அதிமுக பிஜேபி கூட்டணி வந்த பிறகு அதிமுகவிற்கான ஆதரவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். பொதுவாக வந்து சிறுபான்மையர் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு இவங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றத தாண்டி இவங்களை தோக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இருப்பதாக ஒரு புள்ளி ஒரு புள்ளி விவரம் ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் கூட சொல்லுவதாக தகவல். காரணம் என்னன்னா, அதிமுக பிஜேபி வந்துருச்சு அப்படின்பொழுது இதுக்கு ஓட்டு போடக்கூடாது. அப்போ அதற்கு டஃப் கொடுக்குற மாதிரி அதற்கு எதிராக பலமா நிற்கிற கட்சி எது அப்படின்னா திமுக பக்கம், திமுகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் வருவார்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த ஓட்டு விஜய்க்கு போகாதுன்றாங்க. அப்போ இது ஒரு நான்கு முனை போட்டியாக மாறும் பொழுது டிஎம்கே ஈஸியா உள்ள வந்துடும், சிறுபான்மையினர் ஓட்டு விஜய்க்கு கிடைக்காமல் போகும் அப்படின்னு. இல்ல ஒரு பக்கம் டிவிக்கெல்லாம் நம்ம சில முக்கிய நிர்வாகிகள் கேட்டப்போ இல்லைங்க வந்து சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு தான், நாங்க போய் எங்க தலைவர் போய் சும்மா அதுக்காக போய் ஒரு இதுல உக்காந்து நோன்பு கஞ்சி குடிச்சது, அப்புறமா எங்க டிவிகே கட்சியில ஒரு இஸ்லாமிய பெண்ணிற்கு பொறுப்பு கொடுத்தது, இதெல்லாம் காரணமே கிடையாது. இயல்பாவே எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு வந்து. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, விஜயை ஆரம்பத்திலிருந்து ஜோசப் விஜய் அப்படின்னு அப்படின்னு பிரகடனப்படுத்துந்து இன்னும் அதை வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு தெளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க வந்து. ஆனா விஜயோடைய அந்த கொள்கையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கொள்கை எதிரி அரசியல் எதிரி ரெண்டு பேர் கூட கூட்டணி இல்லவே இல்லைன்றாரு. இப்ப நீங்க பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி முடிவாயிடுச்சு. ஜனவரி மாதத்தில் இந்த கூட்டணியுடன் விஜய் சேருவார் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது வந்து. ஏன்னா அதுல ரொம்ப தெளிவா நாங்க பிஜேபி கூட சேர மாட்டோம் அப்படின்றதான் விஜய்க்கு ஒரு பெரிய பலமா சிறுபான்மையினர் ஓட்டு அவர் பக்கம் செல்லும். நீங்க என்னதான் வந்து அதை பிரிச்சு விட்டாலும் எங்களுக்கு ஒரு பலமான வாக்கு இருக்குது அப்படின்னு. ஒருவேளை விஜய் வரார் அப்படின் பொழுது அதிமுக பிஜேபியை கழட்டி விட்டுருமா? இப்ப மற்றது பாத்தீங்கன்னா தி இப்ப பாமக பாமகக்குள்ள உள்ள பெரிய உள்ள ஒரு அப்பா மகன் சண்டை நடக்குது. அது ஒரு குட்டுப்ப உட்கட்சி பூசலாவே இருக்கு. அன்புமணி ராமதாஸ் கூட இப்போ வந்து அவருடைய ஒரு சுற்றுப்பயணத்தை அவருக்கான பெரிய வரவேற்பு வட மாவட்டங்கள்ல பெரிய அளவுல ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. ஒருவேளை அது இணைந்தால், அவங்க சமரசமாகிவிட்டால், நாங்க ரெண்டு பேரும் ஒரே மீட்டிங்ல நின்று மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கை கொடுத்து நின்றால் அவர்கள் கட்சியின் வன்னியர்களுக்கு இன்னும் ஒரு பலமான ஒரு நம்பிக்கை, ஓட்டு போடுவோம் அப்படின் பொழுது பாமக, தேமுதிக, தேவைப்பட்டால் மதிமுக, இந்த சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் உள்ள வந்து விஜய்க்கு நின்று விஜய் அதிமுக இந்த கட்சிகள் ஓரணியில் திரண்டால் ஒரு பலமான எதிர்ப்பை அல்லது பலமான வரவேற்பை அவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள் என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்து. இதெல்லாம் தாண்டி விஜய் அவருடைய ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. முதல்வர் வேட்பாளர் நான் தாங்க, கூட்டணி கிடையவே கிடையாது. முதல்வர் வேட்பாளர் என்னை ஒத்துக்கிட்டா நீங்க வாங்க, இல்லைன்னா கிளம்புங்க, கடையை காலி பண்ணுங்க அப்படின்னு பொழுது இதுக்கு யார் ஒத்துப்பாங்க? என்ன அதிமுகவிலே இந்த எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரா? அவர் ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அப்படின்னா காலம் கழிய கழிய நேரம் போக போக விஜய்க்கான செல்வாக்கு அதிகமாகுதுன்னு வச்சுங்க. இப்பவே விஜயோடைய கட்சியில வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டாரு, நாங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தினோம், அந்த கருத்து கணிப்புல இருபத்தஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு வாக்கு இருக்குன்னு, இன்னும் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு நாங்க உழைப்போம், பத்து பர்சன்ட்டுக்கு நாங்க எங்க தலைவர் போய் மக்களை சந்திப்பாரு, எலெக்ஷன் நெருங்க நெருங்க எங்களுடைய செயல்பாடுகள்லாம் வேற மாதிரி இருக்கும் பாருங்க அப்படின்னு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆறு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஏறக்குறைய ஆட்சி அமைக்கிற அளவுக்கு. ஒருவேளை இப்போ வந்து ஒரு டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி இந்த டைம்ல விஜயோட கட்சிக்கு ஒரு பெரிய மாசு உருவாகுதுன்னா எடப்பாடி பழனிசாமியோட மனநிலை கூட மாறலாம் இல்லைங்களா? இல்லது சிதறி கிடக்கிற இந்த அதிமுக இருக்குல்ல, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் டி டிடிவி தினகரன், இவங்கெல்லாம் ஒன்று திரட்டி ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னு ஓரணியில அதை கொண்டு வந்து செயல்படுத்தும் போது இதெல்லாம் இந்த உதிரி கட்சிகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரே டிவிகே விஜயின் குடை கீழ் அல்லது விஜயோடு கைகோர்த்து இவங்கள் நிற்கும் பொழுது திமுகவை எதிர்ப்பதற்கு டஃப் கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் கணிசமான எம்எல்ஏ சீட்டுகளை இந்த கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆட்சி அமைக்குமா அமைக்காதா அப்படின்ட்டுலாம் இல்லை வந்து. ஏன்னா இன்னும் வந்து எலெக்ஷன் நெருக்க நெருங்க தான் அது தெரிய வரும். கூட்டணி பத்தி யாரும் இன்னும் ஓப்பனாகவே பேசல. இப்போதைக்கு வந்து அதிமுக பிஜேபி வழக்கம் போல வந்து திமுக கூட்டணியில் அங்க கூட ஒரு சின்ன சலசலப்புலாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரை விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்ற ஒரு அரசியல் போக்கு, அந்த ஒரு நிலைமை தான் தொடரும் அப்படின்னு சில அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பு. ஆனா இங்க இருக்கிற சினிமாக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க, குறிப்பா சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம், எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வழக்கம் போல விஜய் நடிக்க வந்துருவாருங்க, அவரு நடிக்க வந்துருவார். அவரே வந்து மம் மமிதா பைஜு கிட்ட சொல்லிட்டாரு வந்து எலெக்ஷன் முடிக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை, அப்படிலாம் வந்து எங்க இவ்வளோ பேர் நம்பி வந்திருக்காங்க, இவ்வளோ பெரிய ஒரு பலத்தை காமிக்கிறாரு. இப்ப வருகிற ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு மாநாடை திருவிழா போல் நடத்த போகிறார் அப்படின்னும் பொழுது இவ்வளவு செல்வாக்கு இன்னும் எலெக்ஷன் நெருங்க பார்க்கும்போது விஜய்க்கு ஒரு கணிசமான ஓட்டு, மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய வரவேற்பு கிடைக்கும் பொழுது அந்த மக்களை ஏமாற்றி விட்டு எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, நான் கடையை காலி பண்ணிடுறேன், நான் திருவிழாவை முடிச்சிடுறேன், கூடாரத்தை கலைச்சிடுறேன்னு சொல்லி சினிமா கேமரா முன்னாடி நின்னா அந்த அந்த பெப்பு அப்படியே குறைஞ்சு போயிடுங்க, அந்த கிரேஸ் அப்படியே இறங்கி போயிடும், மக்கள் தூக்க போட்டுருவாங்க. அது விஜய்க்கும் தெரியும். ஏறி உக்காந்தாச்சு, புலிவாலை பிடிச்சாச்சு, இல்ல புலி மேலே ஏறி உக்காந்தாச்சு, பார்த்துருவோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் விஜய் வெர்சஸ் உதயநிதி. இப்ப ஒரு நண்பர் சொல்றாரு வந்து உதயநிதினு இருக்கும்போது அவருக்கு வந்து திமுகவுடைய ஓட்டு தானே. ஆமா, அது மாற்று கருத்தே இல்லை. கலைஞரை பிடிச்சவங்க, முதல்வர் ஸ்டாலினை பிடிச்சவங்க, இப்போ உதயநிதி பிடிச்சவங்க திமுகவுடைய ஓட்டு தான். ஆனா விஜய்க்கு தனி செல்வாக்கு தானே அப்படின்னா உண்மைதான். வந்து விஜய் என்ற ஒரு நடிகர், உச்ச நட்சத்திர நடிகர், அவருக்கு வந்து இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடியவர். அவர் வந்து அந்த இருநூத்தி ஐம்பது கோடியும் ஒரு மாஸ் ஹீரோவையும் பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு விஷயத்தையும் தூக்கி போட்டு இன்னைக்கு வராரு அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்குள்ள ஒரு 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 விஜய் மேல வந்து என்ன ஆயிடுது, சரி இந்த தம்பிக்கு தான் ஓட்டு போடுவோம், இவர் தான் வரட்டுமே அப்படின்னு. இதை கரெக்டா அப்படியே மெயின்டைன் பண்ணி அவர் அரசியலுக்குள் நிலையாக ஒரே ஸ்ட்ராங்கா இருந்தார் அப்படின்னா டிவிகே இந்த எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு பலமான கட்சியாக மாறும். நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வெர்சஸ் உதயநிதி இல்லை விஜய் வெர்சஸ் திமுக இப்படின்ற அளவுக்கு டிவிகே வெர்சஸ் திமுக இதை வந்து கொண்டு வந்து நிறுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னா இப்போதைக்கு அந்த கருத்து கணிப்புலாம் ஒண்ணுமே ஆகவே ஆகாது. ஏன்னா இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் பிரச்சார பயணங்கள் இருக்குது, இன்னும் மக்களை சந்திக்க வேண்டியிருக்குது, இன்னும் நடைபயணம் இருக்குது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் காட்சிகள் மாற மாற இன்னும் மக்கள் மனதெல்லாம் என்ன என்ன நிலைமையில வேணாலும் மாறலாம். இப்ப ஸ்டாண்டர்டா ஓட்டு போடுறவங்கன்னு ஒண்ணு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு என்ன நடக்குதோ அதை வச்சு அந்த நேரத்துக்கு பூத்துல போய் அந்த மிஷின் முன்னாடி நின்று மாறினவங்களாம் உண்டு, மனசு மாறினவங்களாம் உண்டு. அதனால் அந்த யார் ஆட்சி அமைப்பார்கள், யார் கணிசமான வாக்குகள் பெறுவார்கள், யார் எத்தனை எம்எல்ஏக்களை வந்து கையகப்படுத்துவார்கள் பெறுவார்கள் அப்படின்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகு ஸ்ட்ராங்காக தெரியும் என்பது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்றது என்னன்னா, விஜய் மக்களை சந்திக்கிற அந்த பயணம் வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து தொடங்கினால் அவர் ஒரு தமிழக அரசியலில் ஒரு பலமான தலைவராக மக்களின் மனதில் இடம் பிடிப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லவில்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.